இன்றைக்கி நம்ம வீடியோவில் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொங்கல் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். வெல்லம் 350 கிராம், ஏலக்காவையும் சர்க்கரையையும் தூள் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி திராட்சை 50 கிராம், நெய் தேவையான அளவு, ஒரு கிளாஸ் பச்சரிசி அளவு பார்த்திங்கன்னா 1/4 கிலோ. அதே கிளாஸில் சிறுபருப்பு அரை டம்ளர் எடுத்துக்கலாம். இதனோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம். இப்போது அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் ஒன்றாவே சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். அரிசி பருப்பை நல்லா கழுவியாச்சு. இப்போ இது 20 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அரிசி அளந்த அதே டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சூடுபடுத்திக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ அரிசியை போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கேஸை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். வெல்லத்தை உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெல்லத்தை கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க. வெல்லத்தை இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு பதெல்லாம் வேண்டாம். இப்போது வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அரிசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை ஊற்றிக்கலாம். வெல்லத்தை ஊற்றிட்டு கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம்.
தேவையான அளவு நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை வறுத்தெடுத்துக்கலாம். நெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ முந்திரியை போட்டுக்கலாம். இப்போ திராட்சையை போட்டுக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா செவந்துடுச்சு. இப்போ இதை பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ சக்கரை பொங்கலுக்கு தேவையான அளவு நெய் ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ரொம்பவே சுவையான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.